திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்தரும் முக்கண்ணியம்மை உடனாய முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக்கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள், சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி மாத காலை வணக்கத்தை தெரிவித்து கொண்டு மனம் மெய் மொழிகளால் உங்கள் திருவடிகளை வணங்குகின்றேன். இன்று மார்கழி மாதம் 14வது நாள். மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்களின் உரையின் கீழ் இருந்து இன்றைய பாடலை சிந்திப்போம். திருவருளாலும் குருவருளாலும். திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பொன் கலன்னாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி ஜோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பைவளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய் என்பதாக பாடல் அமைகிறது. காதார் குழையாட பைம்பூன் கழனாட என்பது காதில் அணிந்த தோடு அசைய பசும்பொன்னால் செய்யப்பட்ட பிற அணிகலன்களெல்லாம் ஆட நீ இறைவனை வழிபாடு செய்வாயாக என்று அமைகிறது. எம்பாவாய் என்பதை கொண்டு கூட்டாக முதலில் சேர்த்து எம்பாவாய் காதார் குழையாட பைம்புன் கடனாட என்று நாம் பொருத்தி கொள்ள வேண்டும். இந்த பாடலானது சிவன் கீர்த்தியையும் அம்மையின் புகழையும் பாடி ஆடுக என்பதாக அமைகிறது. அடுத்தது கோதை குழலாட வண்டின் குழாமாட என்ற சொற்றொடரை எடுத்துக்கொண்டோமேயானால் பெண்களின் கூந்தலில் உள்ள பூமாலைகள் அசைய அதில் மொய்த்துள்ள வண்டு கூட்டங்கள் எழுந்து சுழல்கின்றது என்பதாக இந்த வரியினுடைய பொருள் அமைந்திருக்கிறது. அடுத்து சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி, குளிர்ந்த நீரில் மூழ்கி தில்லையை புகழ்ந்து பாடி ஆடுக என்பதாக அமைகிறது. ஏன் சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி என்பது ஒரே வரியில் என்பதற்கு ஒரு அழகான கருத்தை மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்கள் பதிவு செய்கிறார். என்ன என்றால், சீத புனல் அப்படிங்கிறது திருப்பெருந்துறையில் இருக்கின்ற ஒரு பொய்கை. அந்த கரையில் தான் மாணிக்க வாசகர் சிவபோகமாக அமர்ந்திருந்தார். அப்பொழுதுதான் அசரீரியாக நீ தில்லை வருக என்று பெருமான் கட்டளையிட்டார். அதனால் அந்த சிந்தனையில்தான் மாணிக்கவாசகர் சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி என்ற வரிகளை அமைத்தார் என்று ஒரு அழகான கருத்தை மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் நமக்கு பதிவு செய்கிறார். இந்த சீத புனல் என்பது சாதாரண பொய்கை கிடையாது. சிவகங்கை கோயில்கள் இருக்கின்ற திருகங்கை என்பதை நாம் உணர வேண்டும். சிற்றம்பலம்பாடி என்ற சொல் என்ற தொடர் வந்ததுமே நடராஜ பெருமான் இப்பாடலில் வருகிறார் என்பது ஒரு செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கதிர்மணி அவர்கள் இதற்கு ஒரு அழகான விளக்கம் சொல்லுகிறார். அதாவது கன்றுக்குட்டிக்கு பால் சுரக்கும் இடம் தாயின் பசுவின் மடியாக இருக்கிறது, தாய்ப்பசுவின் மடியாக இருக்கிறது. அதுபோல உயிருக்கு அருள் சுரக்கும் இடமாக திருச்சிற்றம்பலம் இருக்கிறது, தில்லை இருக்கிறது என்று பதிவு செய்கிறார். அடுத்த வரி வேத பொருள்பாடி அப்பொருளா மாபாடி என்பதாக அமைகிறது. அதாவது வேதங்களின் உட்பொருளான சிவபெருமானின் புகழை பாடி வேதத்தின் பொருள் உயிருக்கு உபகாரமாக விளங்குதலை பாடி நீ ஆடுக என்பதாக இந்த பாடல் அமைகிறது. அதாவது வேத பொருள்பாடி என்பது அறிவு நூலாகவும் அப்பொருளா மாபாடி என்பது அனுபவ நூலாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் ஒரு வரலாற்றை நமக்கு இங்கு பதிவு செய்கிறார். தேவர்களெல்லாம் நான் பிரம்மம் நான் பிரம்மம் என்று யான் எனது என்ற செருக்கோடு சொல்லிக் கொண்டிருக்கும் போது தேவி அம்மையானவள் ஒரு துரும்பை கொண்டு வந்து வைத்து இந்த துரும்பை யார் அசைக்கிறார்களோ அவர்கள்தான் பிரம்மம் என்று சொல்லும் பொழுது தேவர்களால் அந்த துரும்பை அசைக்க முடியவில்லை. எனவே இதை இயக்குகின்ற சிவபெருமானே பிரம்மம் என்று அவர்களுக்கு தெளிய வைக்கிறார். இது கேனோபநிடத என்ற வரலாற்றை இந்த இடத்தில் பதிவு செய்கிறார் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர். மேலும் இந்த வேத பொருள் என்ற தொடரை வேத மந்திர பொருள் அன்று, அது வேத பொருள்னா என்ன பொருள் அப்படின்னா வேத மந்திர பொருள் அல்ல, வேதத்தின் பொருளாக இருக்கின்ற சிவன் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு பிரமாணம் திருவாசகம். திருவாசகம் எழுதின பிறகு தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் மாணிக்க வாசகரிடம் இதனுடைய பொருளை சொல்ல வேண்டும் என்று கேட்டவுடன் மாணிக்க வாசகர் நடராஜரை காட்டி இவர்தான் அதனுடைய பொருள் என்று சொல்லுகிறார். எனவே வேதத்தின் பொருளாக இருப்பவன் சிவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் வேத பொருள் என்ற தொடருக்கு ஒரு அழகான இலக்கணம் சொல்லுகிறார் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்கள். வேத பொருள் என்பதை வேதமாகிய பொருள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகிய என்பது பண்பு தொகை. எனவே இது இரு பெயரொட்டு பண்பு தொகை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இதை வேதத்தின் கண் என்று ஏழாம் வேற்றுமை உருபை சேர்த்து சொல்லலாம் என்று ஒரு அழகான இலக்கணத்தை நமக்கு பதிவு செய்கிறார் தேசிகர் அவர்கள். அதாவது வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மறையுமாய் மறையின் பொருளுமாய் என்ற மாணிக்கவாசகரின் தொடரை நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். ஆமாபாடி, அதாவது அப்பொருளா மாபாடி என்பது சிவன் அனுபவமாக உணர்ந்து பாடுதல் என்ற பொருளையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி என்ற வரியை நாம் சிந்தித்தோமேயானால், ஒளிப்பிழம்பான இறைவன் நமக்கு அருள் வழங்கும் தன்மைகளை பாராட்டி பாடி அவன் திருமுடியைச் சுற்றியுள்ள கொன்றை மாலையும் பாடி ஆடுக என்பதாக இதனுடைய பொருள் அமைந்திருக்கிறது. ஜோதி இரண்டு வகையான ஜோதிகள் உள்ளன. ஒன்று பௌதீக ஜோதி, இன்னொன்று சுயஜோதி, காரண ஜோதி அல்லது தற்ஜோதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பௌதீக ஜோதி என்பது சூரியன், சந்திரன், அக்னியை குறிக்கிறது. இந்த தற்சோதி என்பது சிவபெருமானை குறிக்கிறது. அதனால்தான் மாணிக்க வாசகரும் ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே என்று பாடுகின்றார். தற்சோதி என்பது புற இருளையும் அக இருளாகிய ஆணவ மலத்தையும் போக்க வல்லது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சூரிய கோடி சமப்பிரபம் என்று சொல்லுகிறார் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்கள். அதாவது தற்ஜோதியாகிய இறைவன் 6 கோடி சூரியர்களுக்கு சமம் என்று சொல்லுகிறார். அது உருவமில்லாத ஒளி என்றும் பதிவு செய்கிறார். மேலும் ஜோதியை காண முடியாத உயிர்களுக்கு கொன்றை மாலை சூடி உருவமாக காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார். மேலும் இந்த வரியில் அருவநிலை, அருவுருவ நிலை, உருவ நிலையை சொல்லுகிறார். வேத பொருள்பாடி என்பது ஞானமேயான அருவ நிலையையும், ஜோதி என்பது அருவுருவ நிலையையும், கொன்றை தார்பாடி என்பது உருவ நிலையையும் இங்கு குறிக்கிறது என்று ஒரு அழகான கருத்தை நமக்கு பதிவு செய்கிறார். மேலும் கொன்றைப்பூர் 5 இதழ்களால் ஆனதால் அவற்றை ஐந்தெழுத்தாகவும் அதனுடைய மத்திய பகுதி ஓம் வடிவில் இருப்பதால் ஓங்காரத்தையும் குறிப்பதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி என்ற வரியை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், சிவபெருமான் எல்லா பொருள்களுக்கும் முன்னே தோன்றியவன் என்று பாடி மகா சங்கார காலத்தில் அவன் மட்டுமே எஞ்சியிருப்பான் என்று பாடி ஆடுக என்பதாக இந்த வரி அமைந்திருக்கிறது. அதாவது அனாதியான பரசிவம் ஆதியாய் உயிர்களோடு உணர்வாய் ஒன்றியிருந்து காட்டும் உபகாரம் புரிதலையே ஆதி திறம்பாடி என்கின்றார் மாணிக்கவாசகர். அதாவது இறைவன் நமக்கு காணும் உபகாரத்தையும் காட்டும் உபகாரத்தையும் செய்கிறார். இதை நாம் மெய்கண்டாரின் 11வது நூற்பாவோடு பொருத்தி பார்க்கலாம். காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செலுமே என்ற 11ஆம் நூற்பாவை நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். காணும் உபகாரமும் காட்டும் உபகாரம் என்ன என்றால், நாம் ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்றால் கண்ணிற்கு ஒளி தேவை. அதைத்தான் காட்டும் உபகாரம் எனவும், அதே மாதிரி கண்ணுக்கு ஒளி இருந்தால் மட்டும் போராது, நாம் எந்த பொருளை பார்க்க வேண்டுமோ அந்த பொருளின் மீதும் ஒளி இருக்க வேண்டும். அது காணும் உபகாரம். இப்படி இறைவன் நம் கண்களுக்கு ஒளியை தந்தும் நாம் எந்த பொருளை காண வேண்டுமோ அந்த பொருளின் மீது ஒளியை கொடுத்தும் நமக்கு காணும் உபகாரமும் காட்டும் உபகாரம் செய்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த இடத்தில் அந்தமா மாப்பாடி, அதாவது இறைவன் ஒருத்தனே எல்லா பொருள்களையும் தன்னுள் ஒடுக்கி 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 என்ற பெயர் பெறுகின்றான். அதாவது மகா சங்கார காலத்தில் எல்லா பொருள்களும் மாயைக்குள் ஒடுங்கும், மாயை சக்திக்குள் ஒடுங்கும், சக்தி சிவனுக்குள் ஒடுங்கும் என்று சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. மேலும் மாணிக்க வாசகரிடம் பெருமான் திருவாசகம் மாணிக்க வாசகர் திருவாயால் சொல்ல சொல்லி அவர் எழுதி கொண்டார். எதற்கு என்றால் மகா சங்கார காலத்தில் தான் தனியாக இருக்கும் பொழுது திருவாசகத்தை படித்து கொள்ளலாம் என்று அவர் தன் கைப்பட எழுதி கொண்டார் என்று ஒரு நயத்தை உரையாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இந்த அந்தமா மாபாடி என்ற தொடருடன் நாம் முதல் நூற்பாவை பொருத்தி பார்க்கலாம். அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்பனார் புலவர். அதாவது ஆதியந்தம் இறைவனுக்கு இல்லை. அதனால்தான் திருவெம்பாவையில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்று பதிவு செய்கிறார் மாணிக்க வாசகர். அப்போ இந்த உலகத்திற்குத்தான் ஆதியும் அந்தமும் உண்டு. அதாவது உலகத்திற்கென்றால் அந்த உலகத்தில் உள்ள உயிரின் தனுகரண புவன போதங்களுக்குத்தான் ஆதியும் அந்தமும் ஒன்று என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக திறம் என்ற சொல்லை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், திறம் என்றால் திறமை, சதுரர் ஆர்கலோ சதுரர் என்று மாணிக்க வாசகர் பதிவு செய்தது போல இறைவனுடைய திறமை அப்படின்னு நாம் பொருள் எடுத்துக்கணும். அதாவது அக இருளை போக்கி ஞான விளக்கை ஏற்றுபவர் கொடுப்பவர் சிவபெருமானாகிய தற்சோதி மட்டும்தான். அந்த உபகாரத்தை செய்வதால் அவர் ஆதி திறம்பாடி என்று அமைக்கிறார் மாணிக்க வாசகர். இப்படி காணும் உபகாரத்தையும் காட்டும் உபகாரத்தையும் செய்கின்ற பெருமான் அதில் அழுந்து விட மாட்டார், அதில் அழுந்த மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் இன்ப கணமாக இருக்கிறார். அதைத்தான் இன்பக் கணம் என்று உமாபதி தேவநாயனார் திருவருட்படலில் சொல்லுகின்றார். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்று மாணிக்க வாசகர் வரிகளை நாம் பொருத்தி காட்ட வேண்டும், பொருத்தி பார்க்க வேண்டும். அதாவது அடியவர்களுக்கு துன்பம் என்றால் அவன் கூட இருந்து அந்த துன்பத்தை அனுபவிப்பான். அதற்கு பிரமாணம் பெரிய புராணத்தில் திருநீலநக்க நாயனார் உடைய வரலாற்றை எடுத்துக்கொள்ளலாம். திருநீலநக்க நாயனாரினுடைய மனைவி சிவலிங்க திருமேனியின் மீது சிலந்தி இருப்பதைக் கண்டு அதை வாயினால் ஊதுகிறார்கள். உடனே திருநீலநக்க நாயனார் திருமேனியின் மீது எச்சில் படுகிறது என்று கடிந்து கொள்கிறார். கடிந்து கொண்டு அவரை விட்டுவிட்டு சென்று விடுகிறார். சென்று அவர் இரவு தூங்கும் பொழுது கனவில் சிவபெருமான் தங்களின் மனைவி ஊதிய இடம் மட்டும்தான் கொப்பளம் இல்லாமல் இருக்கிறது, மற்ற இடங்களெல்லாம் கொப்பளம் வந்து விட்டது என்று சுட்டி காமிக்கிறார். அப்படி தனது அடியார்கள் கூட இருந்து தன் அடியார்கள் துன்பம் அனுபவிக்கும் போது தானும் துன்பத்தை அனுபவிப்பதால் தான் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்று மாணிக்க வாசகர் பதிவு செய்கிறார். யாவர்க்கும் எவைக்கும் முதற்கடவுள் ஆதியாக இருப்பவன் என்று சொல்கிறார். அதாவது யாவர்க்கும் என்றால் அறிவுடைய பொருள்களுக்கும், எவைக்கும் என்றால் அறிவற்ற பொருள்களுக்கும் முதற்கடவுளாக இருப்பது பெருமான்தான் என்று சொல்கிறார். மேலும் ஆறாம் திருமுறை 19வது பதிகம் 1வது பாடலில் முளைத்தானே எல்லாருக்கும் முன்னே என்று இறைவன் ஆதி, அதாவது ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி என்ற வரியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த வரியாக பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் என்ற வரியை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், உயிர்கள் உய்வடையும் பொருட்டு மறைப்பு சக்தியாக ஒரு மலமாக இருந்து நம்மை பிறவியிலிருந்து வேறுபடுத்தி பக்குவப்படுத்தும் கைவளைகள் அணிந்த உமாதேவியின் பாதத்திறம்பாடுவோம் என்பதாக இந்த வரியினுடைய பொருள் அமைகிறது. அதாவது ஒரு தாய் தன் மகன் குற்றம் செய்தால் அவனை கடிந்து அடித்து திருத்துவாள், அது மரக்கருணை என்று சொல்லப்படுகிறது. அதே தாய் தன் மகன் குணம் நிறைந்தவனாக இருந்தால் அவனை சீராட்டி பாராட்டி அவனுடைய அருட்கருணை செய்கின்றாள். இப்படி உயிர்கள் பரிபாகம் அடைவதற்காக அவர் மரக்கருணையும் அறக்கருணையும் செய்கின்றாள் பெருமாட்டி. வினை போகங்களில் அழுந்தி அனுபவிக்கச் செய்து பரிபாகம் அடைந்தவுடன் அவளே அருட்சக்தியாக மாறி இன்பம் ஊட்டுகின்றாள். இந்த வரியில் பேதித்து என்பது வினை போகத்துள் அழுந்துதல் என்பதும், வளர்த்து என்பது வினைக்கு ஏற்ப இன்ப துன்பத்தை நுகரச் செய்தல் என்றும் அமைகிறது. இந்த பேதித்து வளர்த்து என்பது மறைப்பு சக்தி என்று கொள்ள வேண்டும். அடுத்து எடுத்தல் என்பது வினைச்சூழலில் சூழ்ந்து போகாதவாறு கை கொடுத்து தூக்குதல் என்பது அருள் சக்தியாக இருந்து நமக்கு உதவி செய்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் மாணிக்க வாசகரும் கைதர வல்ல கடவுள் போற்றி என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் பெய்வளை என்பது வினைத்தொகை என்ற ஒரு அழகான இலக்கணத்தை நமக்கு பதிவு செய்கிறார் மகா வித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்கள். அதாவது பெய்வளை வினைத்தொகை என்றால் முக்காலத்திற்கும் பொருது. பெய்த வளை, பெய்கின்ற வளை, பெய்யும் வளை என்று முக்காலத்திற்கும் அதை பொருத்தி கொள்ள வேண்டும். இது மேலும் அன்மொழி தொகையாகி உமாதேவியாரை குறிக்கிறது. பெய்வளை என்றால் கைகளில் வளையல் அணிந்தவள், கைகளில் வளையல் அணிந்தவளை அன்மொழி தொடராக உமாதேவியாரை குறிக்கிறது என்று ஒரு அழகான இலக்கணத்தை நமக்கு இங்கு பதிவு செய்கிறார் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் அவர்கள். மேலும் தாயினுடைய திருவடியை உயிர் புகழும் பொழுது சிவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்றார். ஆனால் இந்த இப்போ இருக்கிற குடும்பங்களில் எவ்வாறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அடுத்த வரியாக பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் என்ற தொடரை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் திருவடி சிறப்பை எடுத்து பாடி ஆடுக என்பதாக இந்த வரியினுடைய பொருள் அமைந்திருக்கிறது. அதாவது பராசக்தியின் பாதத்திறம்பாடி ஆடுக என்று சொல்லுவதன் மூலம் சக்தியை வியந்தது இங்கு அமைக்கப்படுகிறது. திருவெம்பாவையின் பொருள் சக்தியை வியந்தது. எனவே சக்தியை வியந்த வரி பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் என்பதாக அமைகிறது. இந்த செய்யுளானது, இந்த பாடலானது அருளை சொல்லுவதாகவும் ஞானத்தை சொல்லுவதாகவும் அனுபவம் பற்றியும் பேசுகிறது. அம்மையை பாடுகின்ற ஒரே பதிகம் இந்த திருவெம்பாவை தான். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ற பாடலும் இந்த பாடலும் அம்மையின் சிறப்பை நமக்கு கூறுகிறது. எனவே இந்த செய்யுளானது திருவெம்பாவையில் நமக்கு காணும் உபகாரத்தையும் காட்டும் உபகாரத்தையும் சொல்லும் பாடலாக அமைகிறது என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.